ஒரு தடவை எல்லா சீடர்களும் விவேகானந்தரை பார்த்து வாழ்க்கையில் தோண்டு போய் தன்னம்பிக்கை இழந்தவங்களை பற்றி ஒரு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு விவேகானந்தர் சொல்கிறாரு, வாழ்க்கையில் தோல்விகள் வர்றது சகஜம், அதை கண்டு பயப்படக்கூடாது, தோண்டும் விடக்கூடாது, தைரியமாக எதிர்கொள்ளணும். அப்போ தான் உங்களோட சக்தி என்னன்னு உங்களுக்கே தெரியும். மனசு சஞ்சலப்படாமல் தெளிவாக முடிவு எடுத்தாலே போதும், எல்லா பிரச்சனைகளும் சமாளித்து வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். தோல்வினால் வாழ்க்கையில் பல அனுபவ பாடமும் கற்றுக் கொடுக்கும். அதனால் நாம் பயப்படக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் சொல்கிறபடி தோல்வி வந்துச்சுன்னா கவலைப்பட வேணாம், தைரியமாக சமாளிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வெற்றி தானே. நன்றி, வணக்கம்.